Hi guys, welcome to Muppadai Training Academy. So இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜில் வந்து ஒரு SLIP TEST போட்டிருந்தோம். ஸோ அட்டன் பண்ணியிருந்தீங்க, இன்னும் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அது பெஸ்ட்டு, நல்லா அட்டன் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் ஜென்ரல் நாலேஜுக்கு தனியாக SLIP TEST போட்டுட்ருக்கோம், psychology க்கு தனியாக SLIP TEST போட்டுட்ருக்கோம். ஸோ நல்லா அட்டன் பண்ணி உங்களை நீங்கள் செல்ஃப் எவால்வேட் பண்ணி கொஞ்சம் முன்னேற்றிக்கோங்க, உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் எப்போ வேணால் வரலாம், நீங்கள் எல்லாருமே பாஸ் ஆகணுன்றது தான் எங்கள் நோக்கம். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமில் நல்லா கிளியர் பண்ணிட்டு ஃபிசிக்கல் போகணும் அப்படின்றது தான் எங்கள் நோக்கம். அதுக்காக தான் நாங்கள் ஸ்பெஷலாக ட்ரைன் எடுத்து பண்ணிட்டுருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் டெஸ்ட் 2. அதாவது இந்த வாரம் போட்ட 50 கேள்விகள் இருந்து தான் நான் கேள்விகளே கேட்டிருக்கேன். ஆனால் இந்த முறை 10 கேள்வி கேட்கலங்க, 20 கேள்வி கேட்டிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் டெஸ்ட்ன்றதுனால 10 கேள்வியோடு நிறுத்திட்டேன். இந்த முறை 20 கேள்வி கேட்டிருக்கேன். ஸோ 20 கேள்விக்கும் நான் படிக்க படிக்க பதில் தெரியும் போது உடனே நீங்கள் வந்து அந்த பதிலை டைப் பண்ணி ஒரே கமெண்ட்ல 20க்குமே ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ யாருடைய பதில் மிகவும் கரெக்டாக இருக்கோ அவங்களுடைய பதில் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்க 20 கேள்விக்கும் ஃபர்ஸ்ட் ஆன்சர் கரெக்டாக சொல்றவங்களுடைய பதிலை நாங்கள் வந்து பின் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் போடுவோம். ஸோ அதனால் தாராளமாக போடுங்க உங்களுடைய ஆன்சர்ஸை. நெக்ஸ்ட்டு psychology க்கும் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணி அதுலேயும் கொஞ்சம் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் டெஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா புக் வைஸாக இருக்க போகுது. அதாவது 6th 50 important question, 7th 50 important question, 8th 50 important questions தான் எடுக்க போகிறோம். That means சயின்ஸில் ஒரு 50, சோஷியல் சயின்ஸில் ஒரு 50. அப்போ அது ரெண்டுத்தையுமே 50 50 கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது நீங்கள் ஓவராலாக ஒரு புக்கே கவர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு அடுத்த டெஸ்ட் வந்து அப்படி தான் இருக்கும். அதுக்கான 50 கேள்வி நான் சொல்லிடுவேன் ஃபஸ்ட்டே. 50 கேள்வியும் வந்து ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு வந்து ரிவிஷன் மாதிரி கொடுத்துருவேன். அதுக்கு ஒரு வீடியோ போட்டுருவேன். அந்த வீடியோலேருந்து தான் 20 கேள்வி டெஸ்ட்டில் கேட்பேன். அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க அடுத்த டெஸ்ட்ல இருந்து. ஓகேங்களா? ஸோ நம்ம 6th புக்கும் நம்ம இனிமேல் வந்து புக் வைஸாக பார்க்கலாம். ஸோ நல்லா பெஸ்ட்டை உங்கள் பெஸ்ட்டை கொடுங்க. ஸோ இன்றைக்கி டெஸ்ட்டுக்கு போயிடலாங்களா? ஸோ டெஸ்ட்டுடைய டைம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ணணும். 20 கேள்வியும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. போயிடலாங்களா வீடியோக்குள்ள? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் is, malaria நோய்க்கு காரணமான நுண்ணுயிர் எது? ஓகேங்களா? மலேரியா நோய் எல்லாருக்கும் தெரியும். மலேரியா நோய்க்கு காரணமான நுண்ணுயிர் எதுன்றதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அன்னைக்கு. அது ஒழுங்கா பாருங்க, நீங்களும் அதை பத்தி ஆன்சர்ஸ் சொல்லியிருந்தீங்க. So A option Plasmodium falciparum, B option Entamoeba histolytica, C option Salmonella typhi, D option retrovirus. ஓகேங்களா? Retro virus. The second question is, நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் நான் அப்போ தப்பாக சொல்லியிருந்தேன், அதுக்கு நான் கரெக்ட் பண்ணி நான் கமெண்ட் பாக்ஸ்லையும் போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க. ஸோ நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியவர் A Mendeleev, B Dobereiner, C Moseley, D Newland. இதில் எது கரெக்டான ஆன்சர்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தேர்ட் கொஸ்டின் is, வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படும் அமிலம் என்ன? வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படும் அமிலம் ஏ கந்தக அமிலம், பி ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சி கார்பானிக் அமிலம், டி நைட்ரிக் அமிலம்.
Okay, fourth question, supply a suitable article for the blank. The earth revolves round dash sun. The earth revolves round dash sun. A option A, B option an, C option the, D option X. Xனா none of thisன்னு அர்த்தங்க. ஓகேங்களா? ஸோ எந்த ஆர்டிகல் வந்து இங்கே சூட்டபிளாக ஃபில் ஆகுன்றதை இங்கிலீஷ்லேருந்து கேட்டிருக்கேன், மறக்காம ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, அடுத்து தமிழ் கொஷின், ஏலாதி. ஆல்ரெடி நிறைய நூல்கள் படிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இது ஏலாதி. ஏலாதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? A Nallanthuvanar, B Kanimedhaviyar, C Kariyasan, D Kannan Senthanar. ஓகேங்களா? இவர்கள் 4 பேர்ல யார் ஏலாதி என்ற நூலை எழுதியதுன்றதை சொல்லுங்க. அடுத்தது சிக்ஸ்த் கொஷின், உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? ஏ இமயமலைத்தொடர், பி மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர், சி ஆரவல்லி மலைத்தொடர், டி விந்திய மலைத்தொடர். ஓகேங்களா? செவன்த், முதன் முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எது? ஸோ ஓகே, இதுக்கு நான் ஒரு கணக்கு கூட சொல்லியிருந்தேன், எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். இது ஃபர்ஸ்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த வருஷம் நடக்குமா நடக்காதா, இந்த எப்போ நடக்கும் அதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதை வச்சு ஞாபகம் வச்சு பண்ணி ஒழுங்கா சொல்லுங்க. So A 1872, B 1881, C 1921, D 1896. இதனால எது கரெக்டான பதில்ன்றதை உங்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது, சதுப்பு நிலக்காடுகள் காணப்படுகின்ற இடம். சதுப்பு நிலக்காடுகள் காணப்படுகின்ற இடம். A Vedaranyam, B Coimbatore, C Pudukkottai, D Nilgiri. Ninth question, இங்கே ஓர் தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். இது ஒரு ஃபேமஸான லைன், ஒரு கவி இவரால் சொல்லப்பட்டிருக்கும்னு சொல்லியிருந்தேன். என்று தம் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? யார் அதுன்றதை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு ஈஸியான கொஷின், முக்கியமான கொஷினும் கூட தமிழ்ல. A Caldwell, B G U Pope, C Galileo Galilei, D Julian Winslow. ஓகேங்களா? ஸோ 10th question, நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியங்களில் உள்ள ஜீன்கள் என்ன? நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியங்களில் உள்ள ஜீன்கள் என்ன? A DNA gene, B RNA gene, C நிஃப் ஜீன்கள், டி பாலிகில்கள் ஜீன்கள். ஓகேங்களா? So okay, 11th question. So 10 questions முடிஞ்சிருக்கு. மறக்காம இதுவரையும் கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க நம்புறேன். ஸோ 11th question போயிடலாம். 11th question, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவை போல் இப்பூனிதனில் எங்கும் கண்டதில்லை என்றவர் யார்? இது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதுவும் ஒரு ஃபேமஸான சென்டென்ஸ், தமிழ்ல முக்கியமான ஒரு கொஸ்டின் சொல்லியிருந்தேன். ஸோ இதை யார் சொன்னாங்கன்றதை மறக்காம சொல்லுங்க. A Bharathidasan, B Kannadasan, C Bharathiyar, D Namakkal Kavignar. 12th question, இந்தியாவின் நடுவே செல்லும் மிக முக்கிய தீர்க்கக்கோடு டேஷ் நடுவே செல்கிறது. அதாவது இந்தியாவினுடைய நடுவே செல்லும் மிக முக்கிய தீர்க்கக்கோடு ஏதோ ஒரு நடுவில் செல்லுது, எந்த district அப்படின்னு கேட்டிருந்தேன். இதுக்கும் ஒரு கமெண்ட் பாக்ஸில் நான் கேட்டிருந்தேன் அப்பயே, இது இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்குன்னுலாம். அதெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்கன்னா கரெக்டாக வரும், ஞாபகப்படுத்தி சொல்லுங்கள். So answer A option Ahmedabad, B option Allahabad, C option Hyderabad, D option Aurangabad. ஓகேங்களா? அடுத்தது 13th question, ரத்தம் உறைதலில் ஈடுபடுவது. ரத்தம் உறைதலில் ஈடுபடுவது ஏ ரத்த வெள்ளை அணுக்கள், பி ரத்த தட்டுக்கள், சி ரத்த சிவப்பணுக்கள், டி பிளாஸ்மா. ஓகேங்களா? மறக்காம ஆன்சர்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. அடுத்தது 14th question, 2020 Ranji trophy cricket போட்டியில் வெற்றி பெற்ற அணி எது? ஸோ இது நான் முக்கியமான ஒரு கொஷின் சொல்லியிருந்தேன். இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க வின் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன். யாருன்றதை அன்னைக்கே சொல்லியிருந்தேன், ஞாபகம் வச்சு பண்ணுங்க. A Gujarat, B Saurashtra, C Jharkhand, D Maharashtra. ஓகேங்களா? ஸோ 15th question, இந்தியாவின் வெண்மை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? So A Verghese Kurien, B MS Viswanathan, MS Swaminathan, C C Subramanian, D Uma Warrier. ஓகேங்களா? இவருக்கு பசுமை புரட்சியின் தந்தைன்னு இன்னொருத்தர் சொல்லியிருந்தான், அவரும் யாருன்றதை ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 16th question, உலக புத்தக தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? உலக புத்தக தினம் வேர்ல்டு புக் டே வந்து என்னைக்குன்னு கேட்டிருக்கேன். So A April 2, B April 13, C April 18, D April 23. இந்த 4 நாள்ல என்னைக்கு கொண்டாடி இருக்காங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து CR Das மற்றும் மோதிலால் நேரு தோற்றுவித்த கட்சியின் பெயர் என்ன? CR தாஸும் மோதிலால் நேருவும் ஆரம்பிச்ச கட்சியினுடைய பெயர் A Ghadar, B DMK, C Suyarajyam, D Akali Dalam. ஓகேங்களா? ஓகே, நான் 18th question, வாக்களிக்கும் வயதை 21இலிருந்து 18ஆக குறைத்த சட்ட திருத்தம் எது? அதாவது ஏஜ் நம்ம இப்போ 18 வயசான ஓட்டு போடுறோம்னு சொல்றோம்ல, அது 21லேருந்து 18ஆ மாத்தின சட்ட திருத்தம் எதுன்னு தான் கேட்டிருந்தேன், சொல்லியிருக்கேன் அன்னைக்கு. ஸோ ஏ 60வது சட்ட திருத்தம், பி 61வது சட்ட திருத்தம், சி 42வது சட்ட திருத்தம், டி 44வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? ஸோ 19th question ஒரு சின்ன கணக்கு ஞாபகம் வச்சு போடுங்க. அன்னைக்கு இதை சொல்லியிருக்கேன், அந்த கணக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணியிருந்தேன். ஒரு நாணயத்தை 3 முறை சுண்டும் சோதனையில் 3 தலைகள் அல்லது 3 பூக்கள் கிடைக்குவதற்கான நிகழ்தகவு என்ன? ப்ராபபிலிட்டிலேருந்து கேட்டிருக்கேன். A 1/8, B 1/4, C 3/8, D 1/2. ஓகேங்களா? அடுத்தது 20வது கொஷின், லாஸ்ட் கொஷின் இங்கிலீஷ்லேருந்து கேட்டிருக்கேன். Identify the part of the speech in the following sentences. So இங்கே ஒரு இதை வந்து நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கோம், அது என்னன்னு கேட்டிருக்கேன். Parents love their children. So இப்போ இதில் இது வந்து எதை குறிக்குதுன்னு கேட்டிருக்கேன். A noun, B adverb, C verb, D adjective. ஓகேங்களா? ஸோ 20 கொஷின்ஸ் டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கும். உங்களுடைய ஆன்சர்ஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ யாருடைய பதில் கரெக்டாக இருக்கும் நாங்கள் அது வந்து என்ன பண்ண போகிறோம், பின் பண்ணி வைக்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் இதுக்கு அடுத்ததுலேருந்து 6th book test வரப்போகுது. ஸோ அதுக்கும் நல்லா வெல் ப்ரிப்பராக இருங்க. நீங்களும் கொஞ்சம் படிச்சு வைங்க. நாங்கள் சொல்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் பாருங்கள், அதுல இருந்தால் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். Okay, thank you.